வணக்கம் மக்களே. நாங்கள் இப்போ இங்கே யூகேல சம்மர், சம்மர் இல்லை, ஸ்ப்ரிங். ஸ்ப்ரிங்குண்ட கொஞ்சம் வெதர் நல்லா இருக்குது. இப்போ இங்கே கொஞ்சம் சனியாக இருக்குது. இப்போ என்ன டைம்ண்டா, இப்போ டைம் வந்து 8:57, nearly 9 o'clock. எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்போ இப்போ எங்களோட பூக்கள் எல்லாம் நைஸாக பூத்துட்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. எங்களோட கார்டனில் பூக்கள் என்ன மாதிரி பூத்து என்ன வடிவாக இருக்குது. அப்படியே இலைகளெல்லாம் துளிர் விட்டு சும்மா அந்த மாதிரி இருக்குது இப்போ பார்க்க. இப்படியே நீங்கள் பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா வானத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது இப்போ 9 o'clock. இங்கே 9 o'clockக்கு அப்படி இருக்குது. பாருங்க, இன்னும் காட்டுறேன் எங்களுடைய பூங்கண்டுகளை. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
Me?
சும்மா அந்த மாதிரி இருக்குது. சரியோ? பாருங்க, எங்களோட ரோஸுகள் எல்லாம் மொட்டு விட்டு, இங்கே நல்லா மொட்டு விட்டு அந்த மாதிரி வந்திருக்கு எங்களோட ரோஸு. இந்த ரோஸ் எல்லாம் நல்லா வடிவாக மருந்தடிக்கணும். ரோஸுக்கண்டு சொல்லி எல்லாம் மருந்து இருக்குது. இனி கொஞ்சம் இது வந்து எல்லாம் பூத்து வடிவாக வரைக்க நல்ல வடிவாக இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் வந்து அது ஆக வெக்கையாக இருந்தாலும் ஒன்றும் வராது. வெக்கையாக இருந்தால் எல்லாம் இந்த இதெல்லாம் அந்த கருகி போய் வந்துடும். இது இப்போ வெக்க கொஞ்சம் மழை நேற்று முந்தின நாள் பெய்தபடியால் இப்போ கொஞ்சம் நைஸாக வந்திருக்கிறார். இங்கே பாருங்க, பாகக்காய்க்கெல்லாம் நாங்கள் பந்தல் போட்டு பாகக்கொடியெல்லாம் வளர்க்குறோம். இதெல்லாம் கீரை. எங்களோட கீரையெல்லாம் பாருங்க எப்படி இருக்கேன். எங்களோட முளைக்கீரையெல்லாம் போட்டிருக்கிறோம். இனி முளைக்கீரையெல்லாம் வரும். இது கேரட். கேரட் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டார், அதுலேயும் ஓகே. இது வந்து துளசி. துளசி வந்து முதல் அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது. முதல் வந்து துளசி நாங்கள் வச்ச துளசி சரியாக வர இல்லை. ஏனென்றால் அது வெதர் வந்து கான்ஸ்டண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கொண்டே இருந்தது. நல்ல வெதர் வந்தது, பிறகு பார்த்தா கொஞ்சம் மழை திருப்பி வந்தது. அப்போ அதனால் அது கான்ஸ்டண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கொண்டு வந்தபடியே துளசி வந்து பெருசாக வர இல்லை. ஆனால் இப்போ துளசி வாடையில் நிற்கிது. ஓகே, இப்போ நல்லா வருமென்று நினைக்கிறேன். ஓகே, இதுதான் எங்களோட கார்டன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தை நான் காட்டினேன்னா இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து கீரைகளெல்லாம் போட்டு சாடை சாடையாக கீரை வந்திருக்குது. இஞ்சால வந்திருக்குது எல்லாம். எல்லாம் இது பார்த்தீங்கண்டா எங்கட வல்லாரை. வல்லாரை உடம்புக்கு நல்ல சாமான். அதனால் நாங்கள் நிறைய வல்லாரை வச்சுருக்கிறோம் இதுக்குள்ள. எல்லாம் பாருங்க, வாசல்லாம் தேவையில்லை. யூஸ் பண்ணினா பாத் டப், அதை எடுத்து பாத் டப் பாத்ரூம் நாங்கள் செய்யக்க பாத் டப்பை தூக்கி எறியாண்டு போக இல்லையான்னு சொல்லிவிட்டு அதை கொண்டாந்து இதில் வச்சு எல்லாம் வெள்ளார வச்சுருக்கோம். என்ன வடிவாக இருக்குது பாருங்க. அப்படி எக்கனாமிக்கலாக எல்லாம் செய்கிறோம். அப்போ அதனாலே ஓகே.
இந்த ரெஜி ஃபோம்கள் எல்லாம் எடுத்து அதெல்லாம் ஃப்ளவர் வாஸ் மாதிரி செய்த ரெஜி ஃபோம்களை அதுக்குள்ள இந்த காம்போஸ்ட்டை வேண்டி போட்டு இப்போ இஞ்சாலையும் இது வந்து பீன்ஸ் வந்து கொடி கட்டி வருது. என்ன பிரச்சனைன்னா இந்த சுவர் வந்து கொஞ்சம் ஓமாயிட்டுதுன்னா, இந்த நாட்டில் ஓமே வராது, ஓமாயிட்டுதுன்னா இந்த பீன்ஸ் வந்து எரிஞ்சு போகும் இந்த சுவரில் வரைக்க. அதான் ஒரு பிரச்சனை. லாஸ்ட் டைம் எங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருந்தது. மற்றபடி ஓகே, இப்படி தான் எங்கள்கிட்ட தோட்டம் போகுது. சரி மக்களே, ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.